நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிம்புன்னு சொன்னாலே கான்ட்ரவர்சி, ஹைப், கம்பேக், சைலன்ஸ். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நம்ம யாருமே சரியா பேசல.
அவன் ஜல்லிக்கட்டு காலடா, சும்மா சும்மாலாம் வரமாட்டான். ஆனா முடிவு பண்ணி களத்துல இறங்கிட்டான்னு வையி, அன்னைக்கு தான் உனக்கு எனக்கு மொத்த ஊருக்கும் பொங்கல்.
STR49, STR50, STR51 இது மூணு மூவி நம்பர்ஸ் இல்ல, இது மூணு ஃபேஸஸ், மூணு மைண்ட் செட், மூணு லைஃப் ஸ்டேஜ். இந்த வீடியோல ஃபேன் சர்வீஸ் இல்ல, ட்ரோல் இல்ல, பிளைண்ட் பிரைஸ் இல்ல, Simbu career-ஐ ஒரு சினிமா லாங்குவேஜ்ல குவாய்ட்டா டீகோட் பண்ண போறோம். STR49 சொல்லும் போதே நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வரும். அது எந்த படம்? அது வந்ததா? அது டிராப் ஆயிடுச்சா? ஆனா உண்மை என்னன்னா STR49 டிலேயான படம் இல்ல, STR49 escape ஆன சிம்பு இல்ல. STR49 represent பண்றது சிம்புவோட ஹெவியஸ்ட் ஃபேஸ். இந்த ஃபேஸ்ல சிம்பு மாஸ் ஹீரோவா இருக்க முயற்சி பண்ணல, ஸ்டார் இமேஜ் பில்ட் பண்ணல, ரசிகர்களுக்காக பேசல, அவர் செல்ஃபா பேசாம இருந்தார். STR49 லுக்ல நீங்க கவனிச்சா ஹெட் டவுன், ஐ கான்டாக்ட் இல்ல, காஸ்டியூம் சிம்பிள், பாஸ்சர் டயர்ட். இதெல்லாம் சினிமா டெசிஷன் இல்ல, மென்டல் ஸ்டேட் ரிஃப்ளெக்ஷன். இந்த ஃபேஸ்ல சிம்பு ஹீரோவா ஃபைட் பண்ணல, இண்டஸ்ட்ரியோட ஃபைட் பண்ணல, ஓன் செல்ஃபோட ஃபைட். அதனால தான் STR49 படம் வரலனாலும் STR49 சிம்புவை உள்ளுக்குள்ள மாட்ட ஆரம்பிச்சது. பிறகு வந்தது STR50 Pathu Thala.
Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம எல்லாரும் இத மாஸ் கம்பேக்னு சொன்னோம். ஆனா உண்மையில Pathu Thala comeback for fans இல்ல, ப்ரூஃப் ஃபார் இண்டஸ்ட்ரி. இந்த பிலிம்ல சிம்பு நியூ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணல, நியூ இமேஜ் பில்ட் பண்ணல, சேஃப் ஜோனுக்கு போனார். STR49 ஃபேஸுக்கு பிறகு ஒரு ஆக்டருக்கு இண்டஸ்ட்ரி ட்ரஸ்ட் தேவை. பத்து தலால familiar template, known character arc, controlled performance, இதெல்லாம் கிரியேட்டிவிட்டி லேக் இல்ல, ஸ்ட்ராட்டஜிக் சர்வைவல். STR50ல Simbu சொல்லல, நான் மாறிட்டேன். அவர் சொன்னது ஒரே விஷயம், நான் ஸ்டில் ரிலையபிள். அந்த ரிலையபிலிட்டி STR51க்கு டோர் ஓபன் பண்ணுச்சு. இப்போ வர்றது STR51 இதுல இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் என்னன்னா, STR51க்கு அஃபிஷியல் டைட்டில் இல்ல, மாஸ் அனௌன்ஸ்மெண்ட் இல்ல, கிராண்ட் போஸ்டர் இல்ல. ஆனா லுக் லீக் ஆனதும் நாய்ஸ் இல்ல, விசில் இல்ல, சைலன்ஸ். இந்த சைலன்ஸ் டேஞ்சரஸ். ஏன்னா silence curiosity, curiosity attention, attention power. STR51 லுக்ல no hero posture, no stylish build, no audience pleasing expression, character first. இதுவரைக்கும் சிம்பு ஆடியன்ஸை ஃபேஸ் பண்ணி நடிச்சார். STR51ல Simbu கேரக்டரை ஃபேஸ் பண்ணி நடிக்க போறார். STR49 broke him, STR50 stabilised him, STR51 defines him. இதனால் தான் STR49, STR50, STR51 இது நம்பரிங் கன்ஃபியூஷன் இல்ல, கேரக்டர் எவல்யூஷன். ஒரு நாள் STR51 release ஆன பிறகு நம்ம திரும்ப STR49ஐ பார்ப்போம். அப்பதான் புரியும், அது டிலே ஆன படம் இல்ல, அது சிம்பு சைலண்டா மாற ஆரம்பிச்ச பாயிண்ட்.
தம்பி, ஃபைட்லாம் சாதாரண விஷயம் இல்ல. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பிளட் பிச்சிரு தட்டிடும்.
இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, STR51ல நீங்கள் மாஸ் சிம்புவை எதிர்பார்க்கிறீங்களா அல்லது ரியல் சிம்புவா?
கண்டிப்பா வரும்.